உயிரோடு கலந்தவள் பார்வை 10. இந்த கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்தாங்க அஞ்சலி, டிஃபன் எடுத்துக்கோங்க. Thanks என்று வாங்கி கொண்ட அஞ்சலி அதை கீழே வைத்துவிட்டு மீண்டும் ஆல்பத்தில் தனது கவனத்தை செலுத்த ஆரம்பித்திருந்தாள். உங்களுக்கு குடிக்க என்ன கொடுக்கட்டும் என்று சசிரேகா கேட்க, சுகர் கொஞ்சம் கம்மியாக போட்டு ஸ்ட்ராங்காக ஒரு கப் காஃபி என்றாள் அஞ்சலி. ஆல்பத்தில் இருப்பவர்களை பார்த்து, இது யார் ஆண்டி என்று அவள் மீண்டும் தனது அத்தையுடன் பேச ஆரம்பித்திருக்க, டிஃபன் எடுத்துக்கச் சொல்லி இன்னொரு முறை சொல்லலாமா என்று நினைத்தவள் பிறகு வேண்டாம் என்று காஃபி தயாரிப்பதற்காக உள்ளே வந்து விட்டிருந்தார். அஞ்சலிக்கு காஃபி கொடுத்துவிட்டு வந்த கையோடு ஆஃபீஸிலிருந்து வந்த அனைவரும் வந்து விடுவார்கள் என்று ரெடியாகிவிட்ட டிஃபன்களை டைனிங் டேபிளில் எடுத்து வைக்க ஆரம்பித்தாள் சசி. அன்றைக்கு தனது அத்தை தன்னிடம் சற்று கடுமையாக நடந்து கொள்வது போல தோன்றியது சசிரேகாவுக்கு. இல்லாவிட்டால் மட்டும் தினமும் சிரித்து தட்டி கொடுத்து பேசுவதா இன்றைக்கு குறைந்துவிட்டது என்று அவளால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. ஆனால் தனது அத்தையின் கோபத்திற்கு காரணம் ஏற்கனவே முடிவு செய்திருந்தபடி கோவிலுக்கு செல்ல முடியாததுதான் என்பதும் சசிரேகாவுக்கு புரியாமல் இல்லை. ஆனால் அவரை பொறுத்தவரை இன்று கோவிலுக்கு வேண்டாம் என்று சொன்னது அவருடைய இளைய மகன் அல்லவா? அப்படி இருக்கும்போது சம்பந்தமில்லாமல் தன்மேல் கோபமாக இருக்கிறார் என்றால் அதற்கும் தனக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறாரோ? எது எப்படியோ, இரவு தனது கணவன் சொல்லியிருந்தது போல காலையில் நேரத்திலேயே டிரைவருடன் கிளம்பி சென்று தனது தாயை பார்த்துவிட்டு சற்று முன்னர் தான் வந்திருந்தாள் சசிரேகா. நான் புகுந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களது நோய்க்கு வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும், அதற்கு தயாராக இருங்கள் என்று தனது தாயை மனதளவில் தயார்படுத்திவிட்டும் வந்திருந்தாள் சசிரேகா. தன்னுடைய மருத்துவத்திற்காக புகுந்த வீட்டில் மகளுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்திவிடக்கூடாது என்று தனது தாய் மிகவும் தயங்குவது சசிரேகாவுக்கும் நன்றாகவே புரிந்தது. ஒரேடியாக முடியாது வேண்டாம் என்று இருந்தவரை சில மணி நேரங்கள் பேசி கெஞ்சி இந்த அளவிற்கு மாற்றி இருந்தாலும் மனதளவில் சசிரேகாவுக்கு இன்னும் பயமாகத்தான் இருந்தது என்று எதை எதையோ எண்ணி மனம் குழம்பியவள் கடைசியாக தனது கணவனின் துணை இருக்கும்போது அனைத்தும் நன்றாகத்தான் நடக்கும் என்று தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டாள் சசிரேகா. முத்தையா, சொல்லுங்கம்மா. செஞ்சதை எல்லாத்தையும் டேபிள் மேலே எடுத்து வச்சாச்சு. பூரியை மட்டும் சாப்பிடும்போது சூடாக போட்டுக்கலாம். சரிங்கம்மா. முத்தையா முதல் மற்ற அனைவருக்குமே அந்த வீட்டின் இளைய மருமகளான சசிரேகாவின் மேல் மிகுந்த மரியாதை ஏற்பட்டிருந்தது. எதற்கும் அலட்டிக்கொள்ளாமல், யாரையும் உருட்டி மிரட்டாமல், எந்நேரமும் பொறுமையாக சிரித்த முகத்துடன் வீட்டில் உலவி வரும் சசிரேகா காலால் ஏவிய வேலைகளை அங்கிருக்கும் அனைவரும் தலையால் ஏந்தி செய்தார்கள். ஆனால் அப்படியெல்லாம் தனது வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்க வேண்டும் என்று அவள் சிறிதும் எதிர்பார்த்தவள் இல்லை. அதனால் தனக்கு அப்படி கிடைத்து கொண்டிருக்கும் மரியாதையை அவள் மனதால் உணரவும் இல்லை. இனி அனைவரும் வந்த பிறகுதானே வேலை என்று வீட்டிற்கு பக்கவாட்டில் இருக்கும் குடைச்சேரியில் சென்று அமர்ந்து கொண்டாள் சசிரேகா. அப்படி வந்து அமர்ந்து கொள்வது சசிரேகாவுக்கு எப்பொழுதுமே மிகவும் பிடித்தமான விஷயம். செடி கொடி மரங்களின் பசுமையும் இனிய தென்றலும் பூக்களின் வாசனையும் மனதை லேசாக்கி விடுவது அவள் அனுபவத்தால் உணர்ந்த ஒன்று. அப்போது அவளுக்கே தெரியாமல் சுந்தர் அங்கு வந்து அவள் கண்களை பொத்த, யாரது என்று அவன் கைகளை பிடித்து முன்னால் இழுக்க பட்டென்று அவளை இறுக்கி கட்டி அணைத்து இதழில் முத்தத்தை பதித்தான் சுந்தர். சுந்தர், நீங்கள் எப்போ வந்தீங்க? இதென்ன விளையாட்டு? சரி அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே என்ன பண்ணுற? சும்மாதான் சுந்தர், இயற்கையை ரசிக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன். அப்படியா? அந்த இயற்கையை நீ ரசிச்சிட்டுரு, உன்னை இந்த மாமா ரசிச்சிட்ருக்கேன், சரியா? இங்கே வந்து மாமா மடியில் வந்து உட்காருடி தங்கம் என்று கூறி சசியை இழுத்து தன் மடியில் அமர வைத்தான் சுந்தர். இந்த பிங்க் கலர் புடவையில நீ தேவதை மாதிரி இருக்கடி தங்கம், வர வர இந்த மாமாவை நீ கண்டுக்கவே மாட்டேங்கிற. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சுந்தர். அப்படின்னா அப்பா நம்மக்கிட்ட நேற்று என்ன சொன்னார் ஞாபகம் இருக்காடி தங்கம்? என்னங்க சொன்னார்? அப்படியே தெரியாத மாதிரி நடிக்காத என்று அவளை இடுப்பை பிடித்து கடித்து முத்தமிட்டான். அந்த முத்தத்தில் மயங்கியவள் சட்டென்று அவன் மார்பில் முகம் புதைத்தாள் சசி. சுந்தரும் அவளை கட்டி அணைத்து அவளை தன் மடியில் படுக்க வைத்தான். அவளின் கூந்தலை தனது இரு கைகளால் கோதிக்கொண்டே, அப்பாவோட ஆசையை சீக்கிரமாக நிறைவேற்றணுடி இல்லடி தங்கம், அதனால் எனக்கு சீக்கிரம் ஒரு தம்பியோ பாப்பாவை பெற்று கொடுத்துரு, ஓகேவா என்றான் சுந்தர். உங்களுக்கும் ரொம்ப தான் ஆசை போங்க என்று சிரித்து கொண்டே சுந்தரின் கன்னத்தை பிடித்து கிள்ளினாள் சசிரேகா. சரி, காலையில் அம்மாவை பார்க்க போனல, அம்மா நல்லா இருக்காங்களா? நல்லா தான் இருக்காங்க சுந்தர். இருந்தாலும் அவங்கள சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் காமிக்கணும். அதை நான் பார்த்துக்கிறேன்டி தங்கம், நீ விடு.
சரி, நான் ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன், சாப்பாடு எடுத்து போய் சாப்பிட்லாம் என்று கூறிவிட்டு சுந்தர் மாடிக்கு சென்றான். அப்போது தனது அத்தை அழைக்க எழுந்து உள்ளே வந்தாள் சசி. என்ன வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாதான் வருவியா? போய் சீக்கிரம் எல்லாரையும் சாப்பிட கூட்டிட்டு வா என்று சொல்லிவிட்டு அவர் உள்ளே போக அவளும் உள்ளே எழுந்து சென்றாள். அப்போது கூடவே அஞ்சலியின் குரலும் கேட்க நேராக சமையலறைக்கு சென்று பூரியை பொரிக்க சொல்லி முத்தையாவிடம் சொன்ன பிறகு கணவனை அழைப்பதற்காக மாடிக்கு சென்றாள் சசி. மற்றவர்கள் ஏற்கனவே டைனிங் ஹாலில் ஆஜராகி இருக்க, நான் பசிக்குதுன்னு கொஞ்சம் முன்னாடி தான் அண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டேன், எனக்கு சாப்பாடு வேணாம் அண்ணி என்றாள் பிரீத்தி. சரி பிரீத்தி என்றாள் சசி. பிறகு நேராக தங்களுடைய அறைக்கு சென்றாள் சசிரேகா. அங்கு சுந்தர் அஞ்சலியுடன் பேசி கொண்டிருந்ததில் சற்றே தயங்கி வெளியே நின்றாள். என்னம்மா சசி, உள்ள வாடாமா என்று கணவன் தன்னை பார்த்துவிட்டு அழைக்க தொடர்ந்து உள்ளே சென்றவள் சாப்பிடலாம் வாங்க என்று இருவரையும் பொதுவாகவே அழைத்தாள். சசி, இவ யாருன்னு தெரியுமா என்று சுந்தர் மனைவியிடம் அஞ்சலியை அறிமுகப்படுத்த வாயெடுக்க, அதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே அறிமுகம் ஆயிட்டோம் என்று அவசரமாக சொன்னாள் அஞ்சலி. சசிரேகாவும் அதையே ஆமோதிக்க, அதானே ரெண்டு பொண்ணுங்க பார்த்துக்கிட்டா பேசாமலா இருப்பீங்க, நான் ரொம்ப லேட்டு தான் என்றான் சுந்தர். அஞ்சலி தனது கணவனை ஒட்டி அமர்ந்திருந்த விதத்தில் சசிரேகாவுக்குத்தான் சற்று ஒரு மாதிரியாகவே இருந்தது. ஆனால் அவர்கள் இருவருக்கும் அப்படி எதுவும் தோன்றவில்லை போலும். சுந்தர் காலை வருடி வருடி பேசுவதிலேயே குறியாக இருந்தாள் அஞ்சலி. சுந்தர் சுந்தர் என்று கொஞ்சி கொஞ்சி தனது கணவனை அவளுடன் பேச வைப்பதிலேயே குறியாக இருப்பதும் தெரிந்தது. தான் அங்கு அதிகப்படியாக நிற்கிறோமோ என்று சசிரேகாவுக்கு தோன்ற ஆரம்பித்திருக்க எதுவும் பேசாமல் அப்படியே சிறிது நேரம் நின்றுவிட்டாள். சுந்தர், உங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் என்னை டைரக்டாக கூப்பிடாததில் எனக்கு உங்கள் மேலே ரொம்ப கோவம் சொல்லிட்டேன் என்றாள் அஞ்சலி. சரி, நான் சாப்பிட போகிறேன் என்று முன்னே அஞ்சலி செல்ல அவளை தொடர்ந்து சசியும் கீழே இறங்கி வந்தாள். வா அஞ்சலி, என்ன அதிசயமாக சாப்பிடலாம் வர்ற என்று இந்துமதி வரவேற்க, 6 மாதம் ஃபாரின் போயிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே கல்யாணத்தையே பண்ணி முடிச்சிட்டிங்க என்று ஒரு டைனிங் சேரை என்று சொல்லிக்கொண்டே டைனிங் டேபிளில் இருந்த சேரை இழுத்து போட்டு தானும் உட்கார்ந்தாள் அஞ்சலி.
உன் மனசில் ஆசையை வளர்த்து விட்டுட்டு உன்கிட்ட இப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அஞ்சலி, அதுதான் என்று தயங்கினாள் இந்துமதி. ஆனால் சுந்தர் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தனே, சுந்தர் சொல்லலையா? சம்மந்தமில்லாத யார் யாருக்கோ கூட இன்விடேஷன் வச்சாங்க, உனக்கு இன்விடேஷன் வரலையா அஞ்சலி என்றாள் இந்துமதி. ஏற்கனவே கோபத்தில் இருந்த அஞ்சலிக்கு இந்துமதி கேட்டது எரிகிற அடுப்பில் எண்ணெயை விட்டார் போல ஆயிற்று. அதை நன்கு புரிந்து கொண்ட இந்துமதியோ மேலும் தனது வேலையை காட்ட ஆரம்பித்தாள். நீயும் சுந்தரும் என்ன அந்த அளவுக்கா பழகுனீங்க? நான் என்னென்னமோ நினச்சேன் என்றவள் சாப்பிடுவதில் தனது முழு கவனத்தையும் செலுத்துவது போல பட்டும் படாமல் அஞ்சலியை கவனித்தாள். நான் மட்டும் உன் இடத்துல இருந்திருந்தா, ஏன் வேற யாரா இருந்திருந்தாலும் சுந்தர் இந்த அளவுக்கு பழகிட்டு இப்படி செஞ்சதுக்கு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அஞ்சலி என்றவள், சரி வேண்டாம், விட்டு விடலாம், நடந்தது நடந்து போச்சு, இனி அதையெல்லாம் பேசுறதுனால எந்த பலனும் இல்லை என்று பெரிய மனுஷி போல சமாதானமும் சொன்னாள் இந்துமதி. இந்துமதி சொல்வதை வைத்து பார்த்தால் அஞ்சலிக்கும் தனது கணவனுக்கும் இடையில் இல்லை இல்லை, தன்னை குழப்புவதற்காகத்தான் அவர்கள் வேண்டுமென்று ஏதேதோ சொல்கிறார்கள், அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று தன்னையே சமாதானம் செய்து கொண்டாள் சசிரேகா. அஞ்சலியை பார்க்க பாவமாக இருந்தாலும் சின்னதாகிவிட்ட சசிரேகாவின் முகம் இந்துமதியை துள்ள துள்ளி துள்ள வைத்து கொண்டிருந்தது. அதுவும் நேற்று அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸிற்கு சென்றிருந்த போது ஒரு பொது இடம் கூட நினைக்காம கணவனும் மனைவியும் ரொம்ப கொஞ்சி குழவிட்டு இருந்ததை பார்க்க நேர்ந்ததிலிருந்து இந்துமதியின் மனதிற்குள் பொறாமை தீ கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்திருந்தது. தனது அத்தையை தவிர மற்ற அனைவரும் ஏற்கனவே இந்த வீட்டில் அவளை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடாத குறை. அப்படி இருக்கும்போது இவள் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரையும் கைக்குள் போட்டுக்கொள்ளும் வித்தையை வேறு மிக நன்றாகவே கற்றும் வைத்திருக்கிறாள். இனி இந்த வீட்டு வாரிசை மட்டும் அவள் வயிற்றில் சுமக்க ஆரம்பித்தாளானால் அப்புறம் குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் பெருசுகள் தன்னை ஒரு பொருட்டாக மதிக்க கூட மாட்டார்கள் என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள் இந்துமதி. அடுத்த வேளை உணவிற்கே கூட வழியில்லாத ஒருத்தி தனக்கு சமமாக அந்த வீட்டிற்கு மருமகளாக வந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் அவளுக்கு முன்பு தான் மட்டமாகி போவதா என்பதைத்தான் இந்துமதியால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை.
தான் அப்பொழுது பேசியது சசிரேகாவின் மனத்தை அசைத்து விட்டது தெரிய, இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தியே உன்னை ஒரு வழி செய்கிறேன் பாரென்று மனதிற்குள் கருவி கொண்டாள் இந்துமதி. அஞ்சலியின் நேரடி பேச்சும் இந்துமதியின் ஜாடை பேச்சும் உண்மையிலேயே சசிரேகாவை ஒரு வழி செய்திருந்தன. வேண்டாம், எதையும் நினைத்து மன நிம்மதியை கெடுத்து கொள்ளக்கூடாதென்று பெரும் முயற்சி செய்து மனதை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள் சசிரேகா. ஆனால் அது திரும்பவும் வேறு வழியில் வந்து தன்னையே தாக்கியதில் மீண்டும் நிலை குலைந்து போனாள் சசிரேகா. அனைவரும் சாப்பிட்டு முடித்து சென்றதும் டேபிளை ஒதுக்கி வைத்து கொண்டிருந்தவள் தனது அத்தையின் அழைப்பில் நிமிர்ந்து பார்த்தாள். மகாராணி இவ, பேருக்கு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போயிடாத. நாளைக்கு காலையில் டிஃபனுக்கு தேவையான எல்லா ஜாமான்களையும் எல்லாத்தையும் எடுத்து தயாராக வச்சு முத்தையா கிட்ட சொல்லிட்டு அப்புறமா படுக்கப்போ. சரி அத்தை என்று தனது அத்தைக்கு பதில் சொன்னவளுக்கு அவரது பேச்சில் தவறாக எதுவும் ஏற்பட்டிருக்கவில்லை. எப்பொழுது நன்றாக சிரித்து பேசியிருந்தால்தானே இதில் குற்றம் காண்பதற்கு என்ற எண்ணம்தான் மனதிற்குள் இருந்தது. எல்லாம் என் தலைவிதி, இருந்திருந்து இப்படி ஒரு மருமகளா என்று உண்மையான வருத்தத்துடன் சொல்லிக்கொண்டே போன தனது அத்தையை பார்த்தாள். எப்பொழுதும் தன்னை வார்த்தைகளால் காயப்படுத்தி வேலை வாங்குவதில் கூடவா அத்தையின் மனம் நிம்மதி அடையவில்லை என்று சசிரேகாவால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. ஆப்பிளை நல்லா கழுவி விதைகள்லாம் எடுத்துட்டு தோல் சீவி கட் பண்ணி எடுத்துட்டு வா, நீ பாட்டுக்கு பேருக்கு கொண்டு வந்து வச்சுட்டு போயிடாத என்று தொடர்ந்து வந்த இந்துமதியும் தன்னை ஏவி விட்டு போக சிரிப்பு தான் வந்தது சசிரேகாவுக்கு. எதையும் மனதில் வைத்து கொள்ள தெரியாமல் பொரிந்து தள்ளிவிடும் தன்னால் எப்படி இப்பொழுதெல்லாம் அனைத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடிகிறதென்று ஆச்சரியமாக கூட இருந்தது அவளுக்கு. டைனிங் ஹாலுக்கு ஒட்டி இருந்த லைப்ரரியில் குறிப்பெடுப்பதற்காக தனக்கு தேவையான புத்தகம் ஒன்றை தேடிக்கொண்டிருந்த சுந்தருக்கு வெளியில் நடந்த அனைத்து பேச்சு குரல்களும் மிகவும் தெளிவாகவே கேட்டன. தனது தாய் கூட பரவாயில்லை, அந்தஸ்து செல்வாக்கு என அதிலேயே ஊறி பழக்கப்பட்டு போனவர். அந்த ஆதங்கத்தில் தனது மனைவியை எதையாவது சொல்லலாம். ஆனால் தனது மனைவியை விரட்டி வேலை வாங்க இந்துமதிக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று மனதிற்குள்ளேயே சுந்தர் நினைத்து கொண்டிருந்தான். தொடக்கத்தில் சற்று பொறுத்து விட்டு கொடுத்து போய்விடென்று தான் வெகு சாதாரணமாக சொல்லிவிட்டதற்கு தனது மனைவி எந்த அளவிற்கு சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது என்று அவனுக்கும் நன்றாகவே புரிந்தது.
இதே இந்த இடத்தில் வேறு ஒரு பெண்ணாக இருந்திருந்தால் எனக்கு வேலை சொல்வதற்கு அவர்கள் யார் என்று தன்னில் தொடங்கி அனைவரையும் எதிர்த்து கூட நிற்பாள் என்று அவனுக்கும் தோன்றவே செய்தது. மேலும் ஒரு மணி நேரம் கழித்து சிரித்த முகத்துடன் தனது அறைக்கு வந்த மனைவியை பார்த்தான் சுந்தர். என்னடாமா இவ்வளோ நேரம், ரொம்ப வேலையா? அதெல்லாம் இல்லைங்க, இந்தாங்க பால் எடுத்துக்கோங்க என்று கையோடு கொண்டு வந்திருந்த பெரிய டம்ளரில் மனைவி ஊற்றி கொடுத்த பாலை வாங்கி கொண்டான் அவன். உனக்கு சசி? எனக்கு வேண்டாங்க. அப்போ எனக்கும் வேணாம். என்னங்க இது சின்ன குழந்தை மாதிரி என்று சிரித்த மனைவி பாதி பாலை வாங்கி குடித்த பின்னரே சுந்தரும் குடிக்க ஆரம்பித்தான். என்னங்க இன்னும் ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணிக்காமல் இருக்கீங்க, அவ்வளவு பிஸியா? கொஞ்சம் நோட்ஸ் எடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு சசி, ஒரு வழியாக எல்லாம் எடுத்து முடிச்சிட்டேன் என்று கையிலிருந்த ஃபைலை அவன் கீழே வைக்க, இருங்க இதை நான் இந்த டம்ளர்லாம் கழுவி வச்சுட்டு வந்துடுறேன் என்று தங்கள் இருவரும் குடித்து முடித்த காலி டம்ளர்களை எடுத்து கழுவ போனாள் சசிரேகா. டம்ளர்களை கழுவி விட்டு ஈரக்கைகளை துடைத்து கொண்டே வந்த தன்னை கணவன் கண்ணிமைக்காமல் பார்க்க என்ன என்று கேட்டாள் சசி. சசி இங்கே வாடி தங்கம், இங்கே வந்து உட்காரு என சசி அவன் மடியில் உட்கார வைத்தான். சசி இங்கே பாரு, உன்னோட சகிப்புத்தன்மைக்கும் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குமா. அம்மா அப்பாவை நீ பொறுத்து போக வேண்டியதுதான், மற்றபடி யாருக்காகவும் நீ ரொம்பவும் பொறுத்து போகணும்னு அவசியம் எதுவும் இல்லை என்றான் சுந்தர். கணவன் யாரை பற்றி சொல்ல வருகிறான், எதை பற்றி சொல்ல வருகிறான் என்பது சசிக்கும் நன்றாகவே புரிந்தது. ஒரு விதத்தில் பார்த்தால் இந்துமதியை தான் எதிர்க்க நிற்கும் நாளை எதிர்பார்த்து இருப்பதும் நன்றாகவே புரிந்தது. அதற்காகவே அவள் தன்னை பற்றி யாரிடமும் ஒரு சிறு குறை கூட சொல்ல முடியாத அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கும் வந்திருந்தாள் சசிரேகா. என்னடாம்மா பேசு. புரியுது சுந்தர், நாம திருப்பி எதிர்த்து பதில் சொல்லாம விட்டுட்டா போக போக அவங்களே மாறிடுவாங்க என்ற மனைவியை எதுவும் பேசாமல் பார்த்தான் சுந்தர். மனைவி தப்பு கணக்கு போடுவது புரிந்தது. எதற்கும் பதில் பேசாமல் இருக்க இருக்கத்தான் இந்துமதி மேலும் அதிகமாகத்தான் எகிருவாள் என்பது இவளுக்கு புரியவில்லையே என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டான் சுந்தர். மனைவியும் ஏதோ யோசனையிலேயே அமர்ந்திருப்பதை கண்டவன், சரி, 100ல் ஒரு பங்காக மனைவி சொல்வதைப் போலவும் நடக்கலாம், நாம் எதற்கும் தேவையில்லாமல் குழப்ப வேண்டும் என்று அந்த பேச்சை அத்தோடு விட்டுவிட்டான் சுந்தர். ஆனால் எனக்கு வேறு ஒரு பயங்க என்று மனைவியை பார்த்தவன், என்னடாமா பயம் என்று கேட்டான். இந்துமதி என்ன வேலை வாங்குறதுலையோ அவங்க சொல்கிறத நான் செய்யணும்னு நினைக்கிறதுலையோ எனக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க. ஆனால் என்னன்னு சொல்லுமா?
ஏம்மா பேசாமல் இருக்க, சொல்லுடாமா என்று சுந்தர் கேட்க, உங்களுக்கும் அஞ்சலிக்கும் தவறான உறவு இருப்பதைப் போல சித்தரிக்க முயல்கிறார்கள் என்று எப்படி கணவனிடம் தானே நேரடியாக சொல்வதென்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தாள் சசிரேகா. இனி அடுத்த பார்வையில் தொடர்வோம். இந்த கதையை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.